பிரதமரின் தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காண்போம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் மாவட்ட அளவிலான பிரதம மந்திரி தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கனரக வாகனம் தொழிற்சாலை, இன்ஜின் தொழிற்சாலை, TVS group of company, Kachirayapalayam சர்க்கரை ஆலை, செங்கல்வராயன் சர்க்கரை ஆலை போன்ற முன்னணி 17 நிறுவனங்கள் கலந்து கொண்டன. மேலும் NCVT மற்றும் நேரடியாக தொழிற்சாலைகளில் ஃப்ரெஷர் அப்ரண்டிஸாக சேர்ந்து 3 மாதம் முதல் 6 மாத கால அடிப்படையில் பயிற்சி ஓராண்டு முதல் 2 ஆண்டு வரை அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்று தேசிய பழகுனர் சான்றிதழ் பெறலாம். இந்த பயிற்சிக்கான மாதாந்திர உதவித்தொகையாக ரூபாய் 8,500 முதல் 16,500 வரை வழங்கப்படும். அப்போது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குனர் சிவன் நடராஜன் கூறுகையில்,
இத்தொழில் பழங்குனர் பயிற்சியில் 17 கம்பெனிகள் கலந்து கொண்டன. மொத்தம் 1145 வேக்கன்சிக்கு இன்று தொழில் பழங்குனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அப்போது கிராமப்புற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு பயன்பெறும் வகையில் பிரதம மந்திரி தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 37 மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணைகளை மாவட்ட திறன் பயிற்சி உதவி இயக்குனர் சிவன் நடராஜன் வழங்கினார். அப்போது பயனடைந்த மாணவர்கள் கூறுகையில்,
அதில் வந்து நானும் கலந்து கொண்டேன், என் ஃப்ரெண்ட்ஸும் கலந்து கொண்டாங்க. அது கலந்ததால் எனக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து சென்னையில் கிடச்சிது, டிவிஎஸ் கம்பெனியில். அதனால் நானும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இது மூலிமா இன்னும் நான் மேலும் மேலும் வளருவேன், இன்னும் என் ஃபேமிலி நல்லா ரன் பண்ணணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
எனக்கு வந்து சென்னை டிவிஎஸ் கம்பெனியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. இதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கிடைச்ச அப்ரண்டிஸ்னால என் ஃபேமிலியை நல்லா பார்த்துப்பேன்னு நம்பிக்கை இருக்குது. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு என்ன மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
ஆகாஷ்வாணி DD Tamil news செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.